அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். எல்லாம் இறைவன் செயல், அவனன்றி ஓரணுவும் அசையாது. 6, 7, 8 தொடர்புகள். இப்ப ஜாதகம் பார்க்க வரவங்கெல்லாம் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கே தெரியுது. அடுத்து சனி தசை வருது சார், எப்படி இருக்கும்? 7 செவ்வாய் என்ன சார் பண்ணும்? இப்படி பல கேள்விகள் கேட்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல பார்க்கும்பொழுது ஆணுடைய ஜாதகமா இருந்தாலும் சரி, பெண்ணுடைய ஜாதகமா இருந்தாலும் சரி, ஜாதகத்தை கொடுத்துட்டு 7 8 சுத்தமா இருக்க பாருங்க அப்படின்னு. அந்த 7 8 சுத்தம்னா அவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. ஆனா வாடிக்கையை கேட்கிற ஒண்ணு. 7 8 சுத்தம் சொன்னா 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் கிரகங்கள் இல்லாமல் இருப்பதுன்னு அர்த்தம் கிடையாது. 7ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் கெடாமல் இருப்பது. அதான் 7 கணத்திர ஸ்தானம், 8 ஆணுக்கு ஆயுள் ஸ்தானம், பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானம். மிக மிக முக்கியமான ஸ்தானம் 8ஆம் இடம் பெண்ணுக்கு. இப்போ திருமணம் சொன்னாவே நம்ம 7ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல 7 கூடிய 6இல் மறைவதோ இல்ல 7 கூடிய கிரகம் 8இல் போய் அமர்வதோ தவறு. 7ஆம் இடத்தை பாப கிரகங்கள் இருப்பது தவறு. இந்த சூரியன், செவ்வாய், ராகு, கேது போன்ற பாப கிரகங்கள் 7 இருக்கிறது. பாப கிரகங்கள் 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடாது. 7 கூடியவன் நீசமடைவான். 7ஆம் அதிபதி அஸ்தமனம். அப்புறம் ராகுக்கு முன்னாடி ஒரு டிகிரியோ கேதுக்கு முன்னாடி ஒரு டிகிரியில போய் கிரகணத்துல மாட்டக்கூடாது. இப்படி இவ்வளவு பிரச்சனைகள். அதை விட ஒரு முக்கியம் என்னன்னா, 7 கூடிய கிரகம் நின்ற நட்சத்திரம், அதான் முக்கியம். நின்ற நட்சத்திரபதி பகை நீசம் அஸ்தமனம். இப்போ நான் சொன்ன விதிகள் எல்லாம் இதுல இருக்கு. நான் சொன்னது நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்காக தான் இந்த ஜாதகத்தை எடுத்தேன். வழக்கம் போல டிகிரியோடு சாரத்தோடு சொல்றேன். 1987ல பிறந்த ஒரு ஆணுடைய ஜாதகம். 38 வயசாச்சு, இன்னும் திருமணம் ஆகல, ஆக போறதும் இல்லை. இல்ல? இப்போ விருச்சிக லக்னம், லக்னத்தில் சனி பகவான், கேட்டை 3 25 டிகிரி. ராகு பகவான் உத்திரட்டாதி 4 15 டிகிரி. குரு பகவான் ரேவதி 2 22 டிகிரி. சந்திரன் அஸ்வினி 1 கேது சந்திரன் 2 டிகிரி 3 டிகிரி. சுக்கிரன் அஸ்வினி 4 13 டிகிரி. சூரியன் கிருத்திகை 4 9 டிகிரி. புதன் மிருகசீஷ 2 27 டிகிரி. செவ்வாய் திருவாதிரை 1 8 டிகிரி. இங்க கேது பகவான் அஸ்தம் 2 15 டிகிரி. இதுதான் கிரக அமைப்பு. இது கிரக அமைப்பு. இப்போ திருமணம் சொன்னா நம்ம 7ஆம் அமைப்பு. 7 கூடிய சுக்கிரன் 6ல மறையார், 6ல மறைஞ்சு கேது சார். 7 கூடியன் தன் வீட்டுக்கு 12ல 6ல மறையார்.
அஷ்டமாதிபதி புதன் 8ல, அது செவ்வாய் சாரம். புதனுக்கு சாரம் கொடுத்த சுக்கிரன் 6ல மறைகிறாரு. புதனுக்கு சாரம் கொடுத்த செவ்வாய் 8ல. 27 டிகிரி புதன், இங்க சனி பகவான் 25 டிகிரி. இங்க சனியும் எங்க கேட்டை 3 அஷ்டமாதிபதி சாரம். 8.7 அமர்ந்தது தவறு, சனியுடைய பார்வையை பெற்றது தவறு. புதனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் 6ல மறையுது, புதனுக்கு சாரம் கொடுத்தவன் 8ல மறையுது. அந்த 6 7 8 தொடர்பு எப்படி வருது பாருங்க. இங்க சனி லக்னத்துல இருக்கிற சனி பகவான் அஷ்டமாதிபதி சாரம் கரெக்டா முதல்ல பார்க்கலாம். 27 டிகிரி 25 டிகிரி கரெக்டா பார்க்கலாம். முதல்ல அங்க மிகுந்த பாவத்தை மாறும். அஷ்டமாதிபதி 7 அமர்வது தவறு, அதுக்கு சாரம் கொடுத்த 8ல போய் உட்கார்ந்தா சனியுடைய பார்வை பெற்ற பலன். அதுக்கப்புறம் பாருங்க, 2க்கும் 5 கூடிய குரு பகவான் ரேவதி 2, ரேவதி 2, ரேவதி 2 இந்த மாதிரி என்ன அஷ்டமாதிபதி சாரம். அவர் நவாம்சத்துல இங்க நீசமாகும். ரேவதி 2 இங்க வரும், நவாம்சத்துல நீசமாகும். இப்ப அந்த 6 7 7க்கு 8 6 8 7 8 தொடர்புகள் தொடர்ச்சியா இருக்காங்க. 7 கூடிய 6 இருக்கிறாரு, 8 கூடிய 7 இருக்கிறாரு இல்லையா? லக்னத்துல இருக்கிற சனி பகவான் அஷ்டமாதிபதி சாரத்தில் இருக்காரு. 2க்கும் 5 கூடிய குரு பகவான் அஷ்டமாதிபதி சாரத்தில் இருப்பார். இந்த 6 8 தொடர்புகள் கரெக்டா வரும். நிறைய விஷயங்கள். இப்ப தசை பிரகாரம் பார்த்தால் கூட பிறக்கும் பொழுது கேது மகாதசை, இந்த கேது மகாதசை ஒரு 5 வருஷம், அதன் பிறகு 20 வருஷம் சுக்கிர தசை. இந்த 5 ஆண்டுகள் சுக்கிர, 20 ஆண்டுகள் சுக்கிர தசை, இந்த 20 வருஷம் சுக்கிர தசை. இந்த 25ல சுக்கிர தசை. இந்த 25ல இருந்து 31க்குள்ள வருகின்ற சூரிய தசை. சூரியன் 10 குடிவன் 7 பலமா இருக்காரு. ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்காரு. 7 இருக்கிற கிரகம் கல்யாணத்தை பண்ணணும்ல, பண்ணல. ஏன்னா அதுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் 6 போயிட்டார். சுக்கிரன் 6 சூரிய தசை முடிஞ்சு. அடுத்து வருகிற சந்திர தசை பாருங்க. சந்திரன் கேது சார் இருக்கார். சந்திரன் கேது சார், கேது 11 இருக்க சார். கேது சந்திரன் சாரம், சந்திரன் கேது சாரம், சார பரிவர்த்தனை. இங்க சந்திரன் கேது இங்க 6 இட்டார். இந்த சுக்கிரன் கேதுவும் 6 8. எப்பவுமே களத்திரக்காரன் சுக்கிரனுக்கு 6 8 ராகு கேது அமைகிறார். இந்த குருவுக்கு 6 8 கேது ராகு கேது அமைகிறார். இதெல்லாம் பெரிய பாதிப்பு. போச்சு. சந்திர தசையில சந்திரன் புத்தி போச்சு, செவ்வாய் புத்தி போச்சு, ராகு புத்தி போச்சு, இப்ப லைனா சுக்கிர புத்தியும் போயிடுச்சு. சந்திர தசையும் கல்யாணத்தை பண்ணப்படுது. இந்த சந்திரன் சுக்கிரன் சேர்க்கையும் தவறுதான்.
பாருங்க, கிரகங்களிலே கிரக சேர்க்கையிலேயே குரு செவ்வாய் சேர்க்கை ஓகே, புதன் சுக்கிரன் சேர்க்கை நல்லது, சூரியன் சனி சேர்க்கை தப்பு இல்லையா, சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை தப்பு, அப்புறம் குரு சுக்கிரன் சேர்க்கை தப்பு. இப்படி கிரகங்கள் கரெக்டா இருக்கணும், கரெக்டா சேர்க்கை பலமா இருக்கணும். ஒன்றுக்கு ஒன்று பகை பெறாத கிரகங்கள் தான் ஒன்று சேரும் இல்லையா? சூரியனும் சனியும் சேர்ந்தா ஒன்றுக்கு ஒன்று பகை இல்லையா? குருவும் சுக்கிரனும் சேர்ந்தா ஒன்றுக்கு ஒன்று பகை. அந்த கிரகங்கள் சேரும்போது அந்த இடத்தை இந்த பாவத்தை பாதிக்கும், அதனுடைய ஆதிக்கத்தை பலன்கள் எல்லாம் வராமல். இதன் பிறகு ஒரு செவ்வாய் தசை பாருங்க, செவ்வாய் கூட 8ல இருக்காரு இல்லையா? அது ராகு சார், ராகு சனி சாரத்துல சனி மறுபடியும் புதன் சார் அஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் இந்த ஜாதகத்தை எப்பவுமே 7 கூடிய 6இல் மறைவதும் 8இல் அமர்வதும், இந்த 7ஆம் அதிபதிக்கு 6 8 தொடர்புகள் வரவே கூடாது. 12ஆம் அதிபதி தொடர்புகள் வரலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா 12ஆம் இடம் ஆண் பெண் உறவு கட்டில் சொல்வது, தாபத்தை சொல்வது. 7க்கு 6 8 தொடர்பு வந்ததுனால இந்த கல்யாணம் கடைசியில் அவர் பண்ண முடியாம போயிடுச்சு. கல்யாண வாழ்க்கை என்பது இல்லாமல் போயிடுச்சு. இந்த 2க்கும் 5 குரு பகவான் பலமா இருக்காரு இல்லையா? பலமா இருந்தால் கூட அது அஷ்டமா இருந்துச்சு. ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தின் சாரத்தில் இருக்கோ அந்த கிரகமாகவே செயல்படும் என்பதுதான் சுபநாடி ஜோதிடம். கரெக்டா இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த ஜாதகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய போன் நம்பர் கொடுத்துருக்கேன், 9283139335. எதுவாக இருந்தாலும் போன் பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. அன்றைக்கே பார்த்து பலனை நான் கண்டிப்பா அனுப்புறேன். அடுத்த முறை வேறொரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.